Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். சினிமா ரசிகையாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2021இல் வெளிவந்த ஷியாம் சிங் ராய் என்ற தெலுங்கு திரைப்படத்தின் டப்பிங் படத்தை தான் நம்ம பேச போகின்றோம். இது யூடியூப்லேயே இந்த படம் இருக்கின்றது. நானியும் சாய் பல்லவியும் நடிச்சிருக்கிறாங்க. இதில் நடிப்பு யாரு, கதை யாரு, டைரக்ஷன் யாருன்னா நம்ம பார்க்க தேவையில்லைங்க. சரியான படம், செம்ம படம். படத்தில் காதல் இருக்கின்றது, புரட்சி இருக்கின்றது, சமூக நீதி இருக்கின்றது, நகைச்சுவையும் இருக்கின்றது. படம் ஆரம்பத்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுல தான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அது வந்து காப்பிரைட் கிளைம் ஆரம்பித்து இந்த கதை எங்களுது தான் ஒரு பெரிய பதிப்பகம் காப்பிரைட் கிளைம் போடுறது கேஸ் போட்டு அதன் பிறகு அது கதையை சூடு பிடிக்கிறது. அப்படியே டாப் கியரில் பார்த்தோம்னா நானி ரெண்டு ஜென்மம், இது ரெண்டாவது ஜென்மம் அப்படிங்கிறதுல போய் கதை சமூக நீதிக்கு தேவதாசி முறையை பற்றி பேசுகின்றது. அதனால் அவங்க படும் பெண்கள் படும் அவதிகள், அந்த தேவதாசி முறையினால் இப்படிலாம் பல பிரச்சனைகளை பேசி ஒரு சமூக சீர்திருத்தவாதியை அடையாளம் விட்டு பத அப்படியே போகுது. எல்லாம் ரைட்டு. இந்த படத்தில் பார்த்து வியந்த அம்சங்கள், எதுக்காக இந்த படத்தை பார்க்கணும்? சாதாரணமாக நம்ம படிச்சுட்டு போயிடுறோம் தேவதாசி முறைன்னு. அந்த தேவதாசி முறை எப்படிப்பட்டதுன்னு ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் தான் வந்தாலும் அதில் அவ்வளவா அப்போ அங்கங்கே தான் தொட்டு காட்டுறாங்க அந்த கொடுமைகளை. அப்படியே நம்ம மனசை அப்படியே உருக்குது, ஐயோ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்களா அப்படின்ட்டு. அதன் பிறகு அந்த மடாதிபதியே ஒரு ஸ்டன் மாஸ்டர் மாதிரி ஃபைட் பண்ணுறாங்க. அப்போ அந்த மடாதிபதிகள் எப்படிப்பட்டவர்கள் மடாதிபதிகளாக இருந்தாங்கன்னு நமக்கு சொல்லாமல் சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததான் நடனமங்கைன்னு சொன்னாலும் ஓவராக டான்ஸு பாட்டு அப்படிலாம் போட்டு நம்மளை போட்டு கசக்கி பிழியலை. கதை அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி நகருது. சரி, அந்த கேரக்டரை கேட்குறாங்க, நான் எதுக்கு தான் ரெண்டாவது ஜென்மம் பிறந்தேன், அவள் சொன்ன சொல்ல என்னால் காப்பாற்ற முடியலைங்கிறப்ப அவங்களுக்கு நேர்ந்த அநீதியை வெளிப்படுத்துவதற்காக நீ காத்திருக்கிறேன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியே, உன்னுடைய சொல்லை நம்பி காத்து கொண்டிருக்கிறாள் உன்னுடைய துணைவி, போ அப்படின்னு அவங்க தம்பியே வந்து சொல்லும் பொழுது அப்படியே மனசெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. ரெண்டாவது ஜென்மத்தில் பிறந்து வருகின்ற கணவனை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் முதல் ஜென்ம மனைவி அப்படியே பார்க்குறாங்க. கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குது. படம் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இந்த காலத்திற்கு ஏற்ப போகுது. தொடக்கத்தில் நாணியின் காதில் ரத்தம் வரும்போதெல்லாம் நாம் ஏதாவது ஒரு வியாதி எடுத்துகிட்டு வருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது அப்படியே நம்மளை ட்விஸ்ட் எடுத்து டபுள் ஜென்ம கதையாக போயிடுது. மிக அருமைங்க, அருமை. இந்த படத்தை பார்க்கணுன்னு எனக்கு பரிந்துரைத்தது எங்கள் நெய்வேலியில் என்னுடைய நண்பரான தாய்ராசி ஜெகதீஸ்வரன் அவர்கள் தான். அவங்க சொல்லாட்டினா இந்த படத்தை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். நீங்களும் போய் பாருங்கள். இந்த படத்தை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே பார்த்துட்டாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட தாக்கத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்லதொரு படத்துடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சினிமா ரசிகை சாய் சுதா. நன்றி, வணக்கம்.